என்ன R C B உங்க காட்டுல மழை தான் போல இருக்கு. இருபத்தி நாலு வந்து W P L ஜெயிச்சிங்க, அதே மாதிரி இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா I P L ஜெயிச்சிங்க, இப்ப இருபத்தாறு திரும்பி ஜெயிச்சிருக்கீங்க. பேக் டு பேக் இந்த வருஷம் எதுவும் ஜெயிச்சிருவீங்களோ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. வேற லெவல் நாக்கு. ஸ்மிருதி மந்தனாவும் ஓல் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாவே மேட்ச் அவங்க கை விட்டு போயிருக்கும். இருநூறு ரன் எல்லாம் இப்போ வந்து அசால்ட்டா போயிருச்சு போல இருக்கு. வேற லெவல்ல வந்து சேஸ் பண்ணி ஜெயிச்சுட்டாங்க. கடைசியில ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் வந்து நடந்துச்சு. இரண்டாவது முறையா வந்து கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க. ஜெமீமாக்கு நம்ம என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. டெல்லி அணி நாலு முறை வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் போயிருக்காங்க. ஒரு முறை கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்களால ஜெயிக்கவே முடியல. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாலும் கேமும் வந்துட்டா வேற மாதிரி அப்படின்ற மாதிரி போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது மேட்ச் பார்க்கும்போது சரியான இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. நான் நைட்டே வீடியோ போடலாம்னு நினைச்சேன், சில சூழ்நிலையால போட முடியல. உங்க ஸ்டூடியோல வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடலாம். ஆனா இருந்தாலுமே வந்து மேட்ச் இவ்வளோ சூப்பரா போகணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா ஜெமிமா ஒரு அரை சதம் அடிக்கிறாங்க. கடைசியில ஹென்றி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் ஆடுறாங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அங்கங்க வந்து போகுது. இருந்தாலுமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான் வந்து அரை சதம் போட்டாங்க. நான் நினைச்சேன் ஒரு நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு அதெல்லாம் அடிச்சா, ஏன்னா ஃபைனல் அப்படிங்கும் போது கண்டிப்பா வந்து ஒரு நூத்தி எண்பது இருநூறு மாதிரி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். இருநூறு பட்டுன்னு தட்டிவிட்டாங்க. ஜெமீமா வேற லெவல் தான், கண்டிப்பா டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவாங்க, முதல் முறையை கோப்பையை ருசிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டெல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நானுமே வந்து ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த வந்து பேட்டிங்கை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா R C B இருந்தாலுமே பவுலிங்கை பொறுத்தளவு ஓரளவு வந்து கட்டுப்படுத்திடுவாங்க அப்படின்ற லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனா இதுக்கு எதிர்மாறா வந்து பாத்தீங்கன்னா நடந்துச்சு. ரெண்டு பேரும் பேட்டிங்குமே நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பவுலிங் ஓரளவு சுமாராவே வந்து ரெண்டு பேருமே பண்ணியிருந்தாங்க. பவுலிங்ல தான் வந்து ரெண்டு பேருமே கோட் அவுட்ல தான் இவங்க இரநூறு டார்கெட் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இவங்க பவுலிங் வந்து கட்டுப்படுத்த முடியாதனாலதான் பாத்தீங்கன்னா இரநூறு அவங்க அடிச்சுக்கிட்டாங்க. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதாவது இருநூத்தி மூணு கிட்ட அடிச்சுட்டாங்க. இருநூத்தி நாலு அடிச்சா வந்து இமாலய இலக்கு தான் கண்டிப்பா. ஓப்பனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்டுகள் போயிருச்சு, ஒரு விக்கெட் தான் வந்து போச்சு. அதுக்கப்புறமேட்டு ஓல் அப்புறமேட்டு இவங்க ரெண்டு ஓல் அப்புறமேட்டு ஸ்மிருதி மந்தனா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் சேர்ந்தாங்க. இங்கிட்ட ஓல் அவங்க பாட்டு அடிச்சு போய்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஒரு எழுபத்தி நாலு கிட்ட போயிட்டாங்க. அப்ப ரெக்வயர் ரன் ரேட் என்ன இருக்கு அப்படின்னா ஒரு ஓவர் கிட்டத்தட்ட பதினொன்னு அடிக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது பத்து அப்படின்ற லெவல்லே வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சிக்ஸ் அடிக்கிறோமோ இல்லையோ ஃபோர் அடிச்சு கொளுத்துறேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு ஃபோர் கிட்ட வந்து கொளுத்தி எடுத்துட்டாங்க. சிக்ஸும் அங்கங்க ஒரு மூணு சிக்ஸ் அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கட்டத்துல நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேருமே மேட்சை முடிச்சு விட்டு போயிருவாங்க அப்படின்னு இருக்கும்போது ஓல் வந்து அவுட் ஆகுறாங்க.
நம்ம என்னடா இதாகுதே அப்படின்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் கேமை முடிச்சிட்டாங்க. அப்புறம் ரிச்சா கோஸ் உங்களுக்கு தெரியும், கடைசியா வந்து ஏதாச்சும் ஒரு நாக்காடி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணுவாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா அவுட்டு. கடைசி பதினெட்டாவது ஓவர் நாலாவது பால்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா அவுட்டு. ஏன்னா நாலு விக்கெட் போயிருச்சு, ஏதாச்சும் ஆன்டி கிளைமேக்ஸ் நடக்குமா அப்படின்ற மாதிரி பார்த்தா யாரு கையில ஜெயிக்கணும்னு இருக்கா, ராதா யாதவ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையால ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே டெரிஃபிக்கா போச்சு. கடைசி டயத்துல வந்து டெல்லி உள்ள போறலான்னு பார்த்தாங்க. ஆனா நம்மளுக்கு ரிசல்ட் எப்பயோ தெரிஞ்சு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு எண்பது பக்கம் அடிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அடி கொளுத்தி எடுத்துட்டு இருக்காங்க. விட்டா ரெண்டு பேருமே வந்து நாங்களே முடிச்சுட்டு போயிடுறோம். ரெண்டு பேரும் ஓப்பனிங் இறக்கி விட்டுருந்தா கூட ஆளுக்கு நூறு அடிச்சுட்டு கூட முடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேட்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆடி கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னே சொல்லலாம். R C B fans வந்து ஒரு சைடு வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையாக டபிள்யூ டி ஃபைனல்ல வந்து R C B வந்து கோப்பையை வாங்குறாங்க. R C B ஃபேன்ஸுக்கு வந்து எவ்வளவு ஹர்ட்டா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே தெரியும். என்ன வச்சு செய் செய் நம்மளால எல்லாருமே, நம்ம கிடையாது, பொதுவா வந்து பாத்தீங்கன்னா அதர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பொம்பளை கப்புல ஆரம்பிச்சு எதோ ஏதோ ஓட்டினாங்க. இருபத்தஞ்சு எழுதி வச்சுக்கடா நாங்க அடிக்கிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு டீமை வந்து அவ்வளோ ஒரு வலிமையா வந்து செட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல வந்து R C B வந்து கோப்பை அடிச்சாங்க ஐபிஎல்ல. இப்ப இருபத்தாறுல வந்து அடிச்சிருக்காங்க. இவங்க அடிச்ச யோகம் அவங்க அடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அங்க சும்மா ஓடுற ஆட்கள்லாம் கிடையாது. ஏன்னா இங்க ஒருத்தன் அடிச்சா இன்னொருத்தன் இது பண்ணிடலாம். சரி வந்து மும்பை போன மாதிரி போன வாரம் மும்பை கப் அடிச்சிச்சு. ஹர்மன்பிரீத் கவுர் வந்து இந்தியாவோட டீம் கேப்டன், அவங்க தலைமையில வந்து பாத்தீங்கன்னா வந்து மும்பை போன தடவை கேப்டன் அடிச்சாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு மேட்ச் தோத்தனால அப்படியே வெளியில போயிட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணவே முடியாது. அதனால வந்து ஐபிஎல்ல பொறுத்தளவு டாமினேட்டான டீம் வந்து நிறையவே இருக்கு. சிஎஸ்கே எடுத்துக்க, எந்த டீம் ஃபைனல் சிஎஸ்கே கூட ஆட போறீங்க அப்படின்ற லெவல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் மும்பை ரொம்ப வருஷம் மூணு வருஷம் தொடர்ந்து ஆட்ரிக் அடிக்கிற மாதிரிலாம் அடி பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி டாமினேட்டிங் பண்ண நிறைய டீம்ஸ் இருந்துச்சு. இப்ப அதுக்குள்ள வந்து ஆர்சிபியும் உள்ள வந்து நுழைஞ்சிருக்கு. அதனால ஐபிஎல்லையும் கண்டிப்பா ஒரு தரமான சம்பவமா தான் இருக்கும். இரண்டாவது முறையா வந்து ஸ்மிருதி மந்தனா அவர்கள் பாத்தீங்கன்னா கோப்பையை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாம இன்னையோட மேட்ச் முடியுதா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்து இது நடக்குது, டபிள்யூ டி ஃபைனல் நடக்குது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கும் இந்தியாவுக்கும் வந்து மேட்ச் நடக்குது. அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் நடக்குது. அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் தொடர்ந்து இந்தியா தான் டாமினேட்டிங்கா வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிலாந்தோட ஆட இருக்காங்க. சூரியவன்சி இன்னைக்கு ஐம்பது போட்டானா இல்லையா பாருங்கப்பா அப்படின்ற சொல்ற லெவலில் தான் இருக்கு. ஆயுஷ் மாத்திரையும் விட்டு கொழு கொடுத்து கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காப்ல. ஆனா இந்தியா கம்ஃபர்டபுளா இருக்காங்க அண்டர் நைன்டீன்லயும். அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா அவங்க என்ன அடி, இப்ப இஷான் கிஷன்லாம் டேய் அபிஷேக்கே அதுக்கு பரவாயில்ல போல இருக்குடா அப்படின்ற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் அடிச்சு கொளுத்திக்கிட்டு இருக்காப்ல. நீங்க சொல்லுங்க, இந்த ஆர்சிபியோட வந்து கண்டினியூ ஆகுமா? ஐபிஎல்லையும் வந்து R C B அணி ஜெயிக்குமா பெங்களூர் அணி இரண்டாவது முறையாக? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.